Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம், காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து உங்கள் ஒரு மிகப்பெரிய கொஷின் ஒன்று இருக்கும். அது என்ன அப்படின்னா, கார் ஓட்டும்போது பிரேக்கை முதல்ல அழுத்தணுமா இல்லை கிளச்சை முதல்ல அழுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து இருக்கும். அதாவது காரை புதிதாக ஓட்ட பழகும் பலருக்கு இந்த நீண்ட காலமாக கார் ஓட்டுபவர்களுக்கும் கூட break பிடிக்கும்போது முதல்ல கிளச்சை மிதிக்க வேண்டுமா அல்லது பிரேக்கை மிதிக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து குழப்பமாக இருக்கும். புதிதாக கார் ஓட்ட பழகும் போது கிளச்சில் எப்போதும் ஒரு காலை வைத்தே கொண்டு தான் ஓட்டுவோம். ஏன் அப்படின்னா, சட்டென வேகம் குறைந்தாலும் இன்ஜின் ஆஃப் ஆகாமல் இருக்க கிளச்சை உடனடியாக மிதித்து விடுவோம். கார் நன்றாக ஓட்ட பழகிய பின்பும் இதே பழக்கத்தை நம்ம வந்து தொடருவோம். அதாவது முதல்ல கிளச்சை மிதிக்க வேண்டுமா அல்லது பிரேக்கை மிதிக்க வேண்டுமா அப்படின்னா இதற்கு நேரடியாக ஒரு பதிலை சொல்லிடலாம். ஆனால் சில நேரங்களில் அது மாறுபடும். எந்த சமயங்களில் முதல்ல பிரேக்கை மிதிக்க வேண்டும், எந்த சமயங்களில் முதல்ல கிளச்சை மிதிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பிரேக்கையே முதல்ல மிதிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, சராசரி முதல் அதிவேகமாக செல்லும்போது கண்டிப்பாக முதல்ல பிரேக்கையே அழுத்த வேண்டும். அப்போது தான் காரோட வேகத்தை வந்து விரைவாக குறைக்க முடியும். இன்ஜின் பிரேக்கிங் என்ற ஒரு பதம் ஆட்டோமொபைல் உலகில் உண்டு. அதாவது நம்ம காரிலோ பைக்கிலோ சென்று கொண்டிருக்கும் போது நம்ம ஆக்சிலேட்டரை குறைத்தாலோ போதும் இன்ஜின் வேகம் தானாகவே குறையும். ஆனால் அப்படி ஆக்சிலேட்டரை குறைக்கும் போது கிளச்சை பிடித்து பாருங்கள், காரின் வேகம் முன்பு அளவுக்கு குறையாது. இப்படி இன்ஜினை வைத்து வேகத்தை குறைப்பதையே இன்ஜின் பிரேக்கிங் என சொல்லுவாங்க. அதிவேகமாக செல்லும் போது நாம் பிரேக்கை மட்டும் அழுத்தினா இன்ஜின் பிரேக்குடன் சேர்ந்து காரின் வேகம் விரைவாக மட்டுப்படும். ஆனால் நீங்கள் அந்த நேரத்தில் கிளச்சை முதல்ல அழுத்தினீங்கன்னா அந்த அளவிற்கு வேகம் குறையாது. விபத்துக்களில் வந்து சிக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு இது என்ன அப்படின்னா, நீங்கள் நெடுஞ்சாலையிலோ அதிவேகமாக போய் கொண்டிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திடீரென உங்களுக்கு முன்னாடி ஒரு bike வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் கிளச்சை அழுத்தி பின் பிரேக்கை அழுத்தினால் தேவையான அளவு பிரேக்கிங் ஃபோர்ஸ் கிடைக்காம முன்னால் செல்லும் வாகனத்தில் இடித்து விட வாய்க்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது கிளச்சையே முதல்ல வந்து அழுத்தணும் அப்படின்னு வச்சுக்கலாம். குறைவான வேகத்தில் செல்லும்போது தேவைக்கேற்ப கிளச்சை முதலில் அழுத்தலாம். ஏன் அப்படின்னா, குறைவான வேகத்தில் பிரேக்கை முதல்ல அழுத்தினா காரின் வேகம் மிகவும் குறைந்து இன்ஜின் ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அது போன்ற சமயங்களில் கிளச்சை முதல்ல அழுத்தலாம். முக்கியமாக நகரங்களில் செல்லும்போது தேவைக்கேற்ப கிளச்சை முதல்ல அழுத்தலாம். அங்கு வாகன நெரிசல் நாம் மிகவும் மெதுவாக பயணிப்போம். நகரங்களில் வாகன நெரிசலில் பயணிக்கும்போது உடனடியாக காரை நிறுத்த பிரேக்கை அழுத்தி விட்டு உடனடியாக கிளச்சையும் அழுத்தலாம். அதாவது எதை முதல்ல அழுத்த வேணும் அப்படிங்கிறதுக்கான தீர்வு வந்து கிடையாது. அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அதாவது நெரிசல் அதிகமாக இருந்தது அப்படின்னா கிளச்சை அழுத்தணும். இல்லை யாரும் இல்லை நான் வந்து ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கேன் அப்படின்னோன்னா அங்கே பிரேக்கை தான் யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து காரோ பைக்கோ எதுவாக இருந்தாலும் நாம் ஓட்டுறதுக்கான வழிமுறைகள் வந்து இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.